Tamil Islamic Post.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் இந்த வீடியோ ரெக்கார்டிங் செய்யக்கூடிய இந்த நேரத்தில் புதன்கிழமை காலை ஒரு 8 மணி அளவில் இந்த வீடியோவை நாம் ரெக்கார்டு செய்கிறோம். இந்த நேரத்தில் லெபனானில் போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்துவிட்டதாக இஸ்ரேலும் அமெரிக்காவும் அறிவித்திருக்கிறது. லெபனானிலே போர் நிறுத்தம் கொண்டு வருவதற்காக பல முயற்சிகளை அமெரிக்காவும் இஸ்ரேலும் தொடர்ந்து முன்னெடுத்தது. அதற்கு முன்னோடியாக பிரான்ஸ் இந்த முயற்சிகளில் தீவிரமாக இறங்கியது. ஐரோப்பிய யூனியன் இந்த முயற்சிகளில் வேகமாக செயலாற்றியது. இந்த ஐரோப்பிய யூனியன், பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் முயற்சி, அந்த நாடுகள் முன்னெடுத்த முயற்சியின் தொடர்ச்சியாக அமெரிக்காவும் இதில் தலையிட்டு அந்த லெபனானில் ஒரு போர் நிறுத்தம் வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு வந்து போர் நிறுத்தத்தையும் அவசர அவசரமாக அறிவித்து விட்டது. நெத்தன்யாகு இந்த போர் நிறுத்தத்தை அதிகாரப்பூர்வமாக அறிவித்து விட்டார். அவருடைய அந்த ஒரு அமைச்சரவை குழு இதை ஆலோசித்து ஏற்றுக்கொள்வதாக அறிவித்து, அது மாதிரி அவருடைய கேபினட்டும் இதற்கு ஒப்புதலை வழங்கிவிட்டது. இதற்கு நெத்தன்யாகு சொன்ன காரணங்கள் என்னன்னாக்கா, இஸ்ரேலிய படைகளுக்கு ஓய்வு தேவைப்படுகிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லாவுக்கும் ஹமாஸுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பை துண்டிப்பது இந்த போர் நிறுத்தத்தினுடைய ஒரு முக்கியமான நோக்கம் என்றும், அது மாதிரி ஹிஸ்புல்லாவை எங்களுடைய தாக்குதலின் மூலம் பல ஆண்டுகளுக்கு பின்னோக்கி கொண்டு சென்று விட்டோம். ஹிஸ்புல்லா பல பல ஆண்டுகள் பின்னோக்கி சென்று விட்டது. ஹிஸ்புல்லா பல அழிவுகளை சந்தித்ததுனால அது பின்னோக்கி சென்றிருக்கிறது. அதே மாதிரி இந்த போர் நிறுத்தம் ஹமாஸின் மீது அதிக அழுத்தத்தை தரும், இஸ்ரேல் காசாவின் மீது நாங்கள் அதிகம் கவனம் செலுத்துவதற்கு உதவும், பயண கைதிகளை திரும்ப மீட்டெடுப்பதற்கு உதவும் என்று சொல்லக்கூடியவர் வடக்கு இஸ்ரேல்ல அந்த மீள் குடியேற்றத்தை ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதலின் மூலமாக வடக்கு இஸ்ரேலிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்களை மீண்டும் அந்த வடக்கு இஸ்ரேல்ல குடியமர்த்துவதற்கு உதவும். அது மாதிரி ஹிஸ்புல்லா இதை மதிக்காமல் என்ன செய்யுமையானால், தாக்குதலை தொடருமையானால் நாங்களும் தாக்குதலை தொடருவோம். அது மாதிரி ஈரானுடைய அணு ஆயுத வலிமையை, அணு ஆயுதத்தை பெறாமல் தடுப்பதற்குரிய ஒரு முயற்சியாகவும் இது இருக்கும். அது மாதிரி பிரான்சினுடைய முயற்சி, ஐரோப்பாவுடைய முயற்சிகளுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு விதத்திலையும் இது இருக்கும் என்று பல விஷயங்கள் அந்த போர் நிறுத்தம் சம்பந்தமாக யாரு நெத்தன்யாகு, இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு சொல்லியிருக்கிறாரு. இந்த போர் நிறுத்தம் என்பதை நம்ம திரும்பவும் சொல்றோம், இஸ்ரேலும் அமெரிக்காவும் அறிவித்திருக்கிறது.
அமெரிக்கா சொல்கிறது லெபனான் அரசும் இஸ்ரேல் அரசும் இதற்கு இசைவு தெரிவித்து விட்டது என்று சொல்கிறது. இதுல ஹிஸ்புல்லாவை பற்றி ஹிஸ்புல்லா இதில் கையெழுத்திட்டதாகவோ ஹிஸ்புல்லா இதை ஏற்றுக்கொண்டு விட்டதாகவோ எந்த செய்தியும் இந்த நிமிடம் வரையிலும் இல்லை. அது மாதிரி லெபனான் அரசும் இதில் அதிகாரப்பூர்வமாக இன்னைக்கு செய்யல, இன்று இந்த வீடியோ பதிவு செய்யப்படுகின்ற நேரம் வரையிலும் கையெழுத்து இடப்படவில்லை. லெபனான் அரசு கையெழுத்திடவில்லை. லெபனான் அரசு என்பது ஹிஸ்புல்லாவுடைய அரசு அல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஹிஸ்புல்லா என்பது லெபனானில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் ராணுவ அமைப்பு, வலுவான வலிமையான ஒரு ராணுவ அமைப்பு. இந்த அமைப்பு ராணுவ ரீதியாக பார்த்தால் அந்த லெபனான் அரசையே பிடித்து வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வலிமையோடு தான் இது இருக்குது. ஹிஸ்புல்லா அந்த லெபனானில் இருக்கிறது. ஆனால் அங்கு நடக்கக்கூடிய அரசு ஹிஸ்புல்லாவுடைய அரசு அல்ல. ஹிஸ்புல்லாவுடைய இரண்டு அமைச்சர்கள் செய்றாங்க அந்த அரசவையில், அந்த அரசியல் அமைச்சர்களாக இருக்கிறார்கள். இப்ப இவங்க கொடுத்த இந்த டிராப்ட் எல்லாம் கொண்டு போய் என்ன செய்வாங்க, அந்த லெபனான் அமைச்சரவை விவாதிக்கும் போது அதுல ஹிஸ்புல்லாவுடைய அமைச்சர்கள் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. அவங்க என்ன பதில் சொல்ல வேண்டுமோ என்ன சொல்லுவாங்க. ஆனா இந்த நொடி வரையிலும் என்ன செய்யல, ஒரு தரப்பாகத்தான் இது கிட்டத்தட்ட அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் அறிவித்திருக்கிறது. ஐரோப்பிய யூனியனும் பிரான்சும் இதற்கு சில முயற்சிகளை எடுத்து இஸ்ரேலுக்கு எதிரான பல கண்டனங்களை எல்லாம் ஏற்கனவே தெரிவித்திருப்பதனால வேறு வழி இல்லாம இந்த ஒரு நிலைக்கு யாரு இஸ்ரேல் தள்ளப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு சரணாகதி. இஸ்ரேல் ஹிஸ்புல்லாவிடம் சரணடைந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. இஸ்ரேலிய படைகள் அழிந்து கொண்டிருந்ததுனால, ஹிஸ்புல்லாவுடைய படைகளிடம் சிக்கி அழிந்து கொண்டிருந்ததுனால, அந்த அழிவிலிருந்து ஒரு தங்களை தற்காத்துக் கொள்வதற்காக, அவங்களை தயாரித்துக் கொள்வதற்கு ஒரு அவகாசம் தேவைப்படுவதனால அந்த அவகாசத்தை எடுத்துக் கொள்வதற்காகத்தான் இந்த போர் நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறது. கிட்டத்தட்ட சில ஹிஸ்புல்லாவும் லெபனானுடைய அரசும் அதிகாரப்பூர்வமாக இதுல கையெழுத்திடாத நிலையிலேயே இந்த இஸ்ரேல் இதை அறிவித்திருப்பது இஸ்ரேல் தோற்றுவிட்டது என்பதற்கு உரிய மிகப்பெரிய சான்றுகளில் ஒன்றாக இருக்கிறது லெபனான் முனையில. இப்ப லெபனானில போர் நிறுத்தம் என்பது நம்ம சிந்திச்சு பார்த்தா தெரியும். லெபனானில ஹிஸ்புல்லா இஸ்ரேலை நோக்கி அடிப்பதற்கு, தாக்குதலை நடத்துவதற்கு தூண்டிய விஷயம் எது? காசாவில் நடந்த நிகழ்வுகள், அப்படித்தானே? அந்த ஹிஸ்புல்லா அடிக்கடி ஒவ்வொரு தாக்குதலின் போதும் சொல்லக்கூடிய விஷயம், காசாவினுடைய மக்களுக்காக நாங்கள் போர் தொடுத்திருக்கிறோம், காசாவின் மக்களை காப்பாற்றுவதற்காக நாங்கள் போர் தொடுத்திருக்கிறோம். இன்று வரையிலும் ஹிஸ்புல்லா சொல்லி வரக்கூடிய விஷயம் அதுவாகவே இருக்கிறது. அப்ப அப்படியானால் முதல்ல எங்கே போர் நிறுத்தம் வரணும்? காசாவில் போர் நிறுத்தம் வந்த பிறகுதான் எங்க லெபனான்ல போர் நிறுத்தத்தை கொண்டு வர முடியும். ஆனால் லெபனானிலிருந்து அடிகள் இடியாக இறங்குவதனால, லெபனானிலிருந்து இது இஸ்ரேல் அழிந்து கொண்டிருப்பதனால, டெல் அவீவ் வரையிலும் லெபனானுடைய ராக்கெட்டுகள் சென்று துளைத்துக் கொண்டிருப்பதனால, அடித்து நொறுக்கி கொண்டிருப்பதனால, இவைகளை தாங்குவதற்கு வலிமை இல்லாம, இதை சமாளிப்பதற்கு தெம்பு இல்லாம வேற வழியே இல்லாம இஸ்ரேலு ஹிஸ்புல்லாவிடம் சரணடைந்திருக்கிறது. இஸ்ரேல் செஞ்சிருக்குது, ஹிஸ்புல்லாவிடம் பணிந்திருக்கிறது, லெபனானிடம் பணிந்திருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த போர் நிறுத்தம் புதன்கிழமை காலை 10 மணிக்கு அங்கு உள்ள நேரம், லெபனானுடைய நேரம் 10 மணிக்கு என்ன செய்யும், நடைமுறைக்கு வரும் என்று சொல்லப்பட்ட நிலையிலையும் அதற்கு முன்னால கிட்டத்தட்ட 180 இலக்குகளை லெபனானில் யாரு இஸ்ரேல் தாக்கி இருப்பதாக செய்திகள் வருகிறது. அப்ப இந்த போர் நிறுத்தம் வந்தாலும் கூட கிட்டத்தட்ட இப்ப எங்க யார் இருக்கிறாங்களோ அங்க அப்படியே இருப்பாங்க. என்ன செய்ய மாட்டோம், 60 நாட்களுக்குள்ள என்ன செய்யும் வந்து லெபனானுடைய சில பகுதிகளை பிடித்து வைத்திருக்கக்கூடிய இஸ்ரேல் கூட அங்கிருந்து என்ன செய்யும், உடனடியாக வெளியேறாது. 60 நாள்கள் அவகாசம் எடுத்துக்கொண்டு அங்கே லெபனானுடைய அரசு படைகள் வந்த பிறகு அந்த அரசு படைகளிடம் அந்த இடங்களை எல்லாம் ஒப்படைத்து விட்டு இஸ்ரேல் வெளியேறும் என்று செய்கிறது சொல்கிறது. அது மாதிரி இஸ்ரேல் தன்னுடைய அந்த இதுல கடல் மார்க்கமாகவோ தரை மார்க்கமாகவோ வான் மார்க்கமாகவோ எந்த தாக்குதலையும் நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், இனி லெபனானின் மீது தொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறது. அது மாதிரி அந்த லெபனானுடைய ஆயுதம் வாங்குவது, விற்பது, அது மாதிரி தயாரிப்பதை எல்லாம் லெபனானுடைய அரசு செய்ய வேண்டும், ஹிஸ்புல்லா செய்யக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையை வைத்திருக்கிறது. அது மாதிரி ஹிஸ்புல்லாக்களும் எங்களை தாக்கக்கூடாது என்ற ஒரு நிபந்தனையை மத்திய செய்து அதுதான் சரணாகதி. அதாவது ஹிஸ்புல்லா போர் நிறுத்தத்தை அறிவிக்கல, லெபனான் அறிவிக்கல, யாரு இஸ்ரேல் அறிவித்து விட்டு சொல்கிறது ஹிஸ்புல்லா எங்களை தாக்கக்கூடாது. அப்ப ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல்னால நாங்க என்ன செய்யறோம், வந்து சிதைந்து போயிருக்கிறோம், அழிந்து போயிருக்கிறோம், தோல்வியினுடைய விளிம்பில் வந்து நிற்கிறோம். அதனால தயவு செய்து செய்யக்கூடாது, ஹிஸ்புல்லா எங்களை தாக்கக்கூடாது என்று அந்த இஸ்ரேல் வேண்டுகிறது. அது மாதிரி ஐநாவுடைய ஒரு விதி இருக்கு 1701. இந்த விதியை இது பற்றி தனியாக சொல்ல கொஞ்சம் நீண்ட விளக்கமா சொல்ல வேண்டிய விஷயம். இப்ப 1701 என்ற அந்த விதியை இரண்டு தரப்பும் ஏற்று நடக்க வேண்டும். அது மாதிரி இந்த போர் நிறுத்தத்தை இது கண்காணிப்பதற்கு ஒரு கண்காணிப்பு குழு என்ன செய்யணும், அதாவது ஏற்படுத்தப்பட வேண்டும். அது மாதிரி லெபனானுடைய படைகள் தங்களுடைய எல்லைகள்ல அந்த என்ன செய்யலாம் வந்து பாதுகாப்பு, தங்களுடைய பாதுகாப்பு படைகளை என்ன செய்யலாம் வந்து கொண்டு நிறுத்திக் கொள்ளலாம். அது மாதிரி அந்த முதல்ல சொன்னது மாதிரி இந்த ஆயுத விற்பனை வாங்குதல்லாம் என்ன செய்யணும், லெபனான் அரசு செய்யணும், ஹிஸ்புல்லா செய்யக்கூடாது என்று இந்த நிபந்தனைகளை உள்ளடக்கிய ஒரு போர் நிறுத்தத்தை தான் இஸ்ரேலு அறிவித்திருக்கிறது. ஆக இந்த போர் நிறுத்தத்தினுடைய அடுத்த கட்டம் செய்து ஹிஸ்புல்லாவிடமிருந்து லெபனான் அரசிடமிருந்து செய்கிறது வருகின்ற அந்த செய்திகளை பொறுத்து அமையும். கிட்டத்தட்ட இப்படி இந்த போர் நிறுத்தத்தை அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நிலையிலேயே ஹிஸ்புல்லாக்கள் பல்வேறு இஸ்ரேலிய தளங்களை தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அது மாதிரி கிரியாத் ஷமூனாவுடைய பேருந்து நிலையம் தாக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி ஈவன் மெனாஹிம் என்ற ஒரு படைத்தளம் தாக்கப்பட்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய அந்த தலைநகரான டெல் அவீவ் வரையிலும் சென்று ஹிஸ்புல்லாக்களுடைய ட்ரோன்கள் கடுமையான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்படி பல்வேறு தாக்குதல்கள் தொடர்ந்து வரக்கூடிய நிலையிலே தான் என்ன இந்த போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த போர் நிறுத்தத்தை பற்றி நம்ம சொன்னோம், சரணாகதின்னு சொன்னோம் இல்லையா, இஸ்ரேலு சரண்டராக இருக்கிறது ஹிஸ்புல்லாவிடம், லெபனானிடம் சொன்னோம் இல்லையா. சேனல் 13 என்று ஒரு சேனல் இஸ்ரேலில் இருக்கிறது. அது இந்த போர் நிறுத்தம் பற்றி ஒரு சில கருத்து கணிப்புகளை நடத்தியது. அந்த கருத்து கணிப்புகள்ல கருத்து சொன்னவர்களில் 60% பேரு இந்த போர் நிறுத்தம் எதை காட்டுதுனாக்கா இஸ்ரேலால வெல்ல முடியவில்லை, ஹிஸ்புல்லா வென்று விட்டது, ஹிஸ்புல்லா பலமாக இருக்கிறது என்பதைத்தான் இந்த போர் நிறுத்தம் காட்டுவதாக 60% மக்கள் என்ன செய்யறாங்க வந்து சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த போர் நிறுத்தத்தினுடைய இலக்குகளில் ஒன்றாக யாரு நெத்தன்யாகு சொன்னது அந்த வடக்கு இஸ்ரேல்ல மீள் குடியேற்றம் என்று அவன் அதில் சொல்லி இருக்கலாம். ஆனால் அடுத்த அறிக்கையில் அவன் சொல்றான், யாரும் இப்ப திரும்பக்கூடாதுங்க, வடக்கு இஸ்ரேல் திரும்பக்கூடாது, அடுத்த தரப்பு ஹிஸ்புல்லாவோ அல்லது லெபனானோ இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறையாக ஒப்புக்கொள்ளும் வரையிலும் வடக்கு இஸ்ரேல் நோக்கி என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. அப்ப என்ன அர்த்தம்? நாங்க எங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக, எங்களை அழிவிலிருந்து என்ன செய்வதற்காக, காத்துக் கொள்வதற்காக இந்த போர் நிறுத்தத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். மற்றவங்க யாரும் அவங்க அந்த தரப்பு இதுவரை செய்யல, ஒப்புக்கொள்ளவில்லை. அதனால யாரும் திரும்ப இங்க வந்து வடக்கு இஸ்ரேலுக்கு வந்துடாதீங்க, வந்தாக்க என்ன செய்யும் வந்து அடிகள் வந்து இடி போல இறங்கும் என்பதை நெத்தனியாகவே சொல்லாமல் சொல்லியிருக்கிறான். ஆக இந்த போர் நிறுத்தம் இந்த அடுத்து நான் சொன்ன மாதிரி லெபனான் ஹிஸ்புல்லாவுடைய அறிக்கைகளுக்கு பிறகுதான் இதனுடைய உண்மையான நிலை தெரியும். ஆனா உண்மையான போர் நிறுத்தம் எங்க காசாவில் வராத வரையிலும் இங்க வருவதற்கு வாய்ப்பில்லை. இப்போ பைடனுடைய நிர்வாகம் விடைபெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவங்க ஆரம்பிச்ச போற அவங்களே முடிச்சுட்டு போயிடலாம்னு பார்ப்பது போன்று தோன்றுகிறது. காசாவிலும் போர் நிறுத்தம் செய்வதற்குரிய முயற்சிகளை எகிப்துடனும் அதே மாதிரி கத்தருடனும் துருக்கியுடனும் நாங்கள் தொடர்ந்து பேசிக் கொண்டு வருகிறோம். அங்கும் விரைவில் போர் நிறுத்தம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று அமெரிக்க நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, இது போன்ற செய்திகளை நாம் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களுடன் செய்வோம், இன்ஷா அல்லாஹ் பகிர்வோம். இவை பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.